ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருமே பலாப்பழம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அதை சாப்பிட்டுட்டு அதோட சீட்ஸை வந்து நம்ம கீழே தான் போடுவோம். அதை வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி அதில் ஒரு பிரியாணி வந்துட்டு நல்லா டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மலாக பிரியாணி செய்வோம்ல, அதே மாதிரி தான் ஒரு குக்கர் வச்சு அதில் லைட்டாக நெய் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஆயில் விட்டு அதில் சோம்பு ஆட் பண்ணிட்டு ஹோல் பை ஸ்பைசஸ் வந்து அதில் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நல்லா நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன். அதை குட்டி குட்டியாக ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா கோல்டன் கலரில் வர வரையும் அதை ஈவனாக வேக வச்சுக்கணும். கலர் நல்லா மாறி வரணும். அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். காலையில் நான் வந்துட்டு ஒரு நியூஸ் கேள்வி கேட்டேன். அதை வந்துட்டு இந்த இடத்துல ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. கரெக்டாக எனக்கு ஊர் தெரியல, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் அது மட்டும் தெரியும். அரசு மதுபான கடையில் வந்துட்டு வாங்கின ஒரு சரக்கு பாட்டிலில் வந்துட்டு புழு முட்டை அதெல்லாம் இருந்தது அப்படி சொல்லி சொன்னாங்க. இதை சாப்பிட்டுட்டு நான் சாகணுமா அப்படி சொல்லி அவங்க கேட்டாங்க. அப்போ எனக்கு தோணுனது நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கூட ஷேர் பண்ணேன். அதை சாப்பிட்டுட்டு அவங்க சாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கல்ல, அதை சாப்பிட்டாலே செத்துருவோன்னு ஏன் தோண மாட்டேங்குது, அதனால் எவ்வளோ ஒரு விளைவுகள் இருக்குது, அதை ஏன் அவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படி சொல்லிட்டு நான் சொன்னேன். அது வந்து காலையிலே எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமாயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக யாரும் முடிஞ்ச அளவு குடிக்காமல் இருக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணி தக்காளி வதங்குறதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி தக்காளியை நல்லா மசிய வேக வச்சுக்கணும். நான் வந்துட்டு இன்றைக்கி பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி இதெல்லாம் வந்துட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி தான் நான் சேர்த்துருக்கேன். அது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே சேர்த்து அரைச்சிட்டேன். அதை இது பண்ணிட்டு நல்லா எண்ணெய் வா அந்த எண்ணெயிலே வந்துட்டு மஸ் அந்த ஒரு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் வந்துட்டு வெறும் ரெட் சில்லி பவுடரும் ஒன்றரை டீஸ்பூன் வந்துட்டு பிரியாணி மசாலாவும் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு மூணு டம்ளர் வந்துட்டு ரேஷியோவில் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு குட்டி டம்ளரில் தண்ணி எடுத்துக்கணும். நம்ம எதில் அளக்குறோமோ அதில் டபுளாக தண்ணி எடுத்துக்கணும். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம அந்த பலாப்பழம் சீட்ஸ் எடுத்து வச்சுருந்தோம்ல, என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிகிட்டே அதை நான் மறந்துட்டேன். ஸோ வந்து தண்ணியை நான் ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் அதை வந்து ஆட் பண்ணேன். அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க.
தண்ணி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரிசி, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அரிசியை ஊற வச்சுருப்பேன், அந்த அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்துட்டு உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருந்தது, அது எனக்கு போதும் அப்படின்றதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். நல்லா ஒரு தடவை அரிசியை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருந்தேன், அதை சீட்ஸ் ரிமூவ் பண்ணிட்டு அதையும் புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக மேலாவில் நெய் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஷர் வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும். ஏன்னா நான் நார்மலாக வீட்டில் செய்வோம்ல பொன்னி அரிசி, அந்த சாப்பாடு தான் செஞ்சுருந்தேன். ஸோ வந்துட்டு ரெண்டு விசில் மட்டும் வந்தால் போதும், சாப்பாடு நல்லா வெந்துடும். ப்ரெஷர் போனதுக்கப்புறமே ரிமூவ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் வீடியோ எடுக்க என் ஹஸ்பண்ட் வெளியே போயிட்டாங்க. ஸோ அதான் வீடியோ எடுக்க முடியலை. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.